வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியா சில முடிவுகளை அதிரடியாக எடுத்தாலும் ஈஸ்வரி விஷயத்துல கொஞ்சம் வீக்காக இருந்தார். ஆனால் அதுக்கும் ஆப்பு வைக்கும் விதமாக ஈஸ்வரி கோபி பாக்கியா கல்யாணத்தை பற்றி பேசி பாக்கியாவின் கோபத்தை அதிகரித்து விட்டார். இதனால கோபமடைந்த பாக்கியா ஈஸ்வரியிடம் உங்க பையனை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை என்றால் நீங்களும் அவருடன் வெளியே போய் விடுங்கள் என்று கூறினார். இதனால மனமுடைந்து போன ஈஸ்வரி சாப்பிடாமல் பிடிவாதமாக இருக்கிறார். பாக்கியாவின் வீக்னஸ் பாயிண்டை புரிந்து ஈஸ்வரி இருந்த நிலையில் பாக்கியா வேறு வழி இல்லாமல் ஈஸ்வரியை சமாதானப்படுத்த பார்க்கிறார். ஆனால் ஈஸ்வரி சாப்பிட வரமாட்டேன் என்று சொல்லிய நிலையில் பாக்கியா இதற்கெல்லாம் நான் அசரமாட்டேன், அதே நேரத்தில் கோபியுடன் சேரவும் வாய்ப்பில்லை என்று சொல்லி இனியாவிடம் உங்க பாட்டியை சாப்பிடவை, அதுவும் முடியவில்லை என்றால் உங்க அப்பாவிடம் சொல்லி எப்படியாவது பாட்டியை சாப்பிட வைத்து விடு என்று சொல்லி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்விட்டார். பாக்கியா கிளம்பியதும் இனியா இதுதான் சான்ஸ் என்று ஆகாஷுடன் போன் பேசிக்கொண்டே இருக்கிறார். இடையில பாக்கியா போன் பண்ணி மாமியா சாப்பிட்டார்களா என்பதை விசாரிக்க கால் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஆனால் இனியா அதை எடுக்காமல் ஆகாஷிடம் பேசிக்கொண்டே இருந்தார். பிறகு ஒரு வழியாக கோபிக்கு விஷயம் தெரிந்த நிலையில் கோபி வீட்டுக்கு வந்து ஈஸ்வரியை சாப்பிட வைத்து சமாதானப்படுத்தி விட்டார். உடனே ஈஸ்வரி கோபி பாசத்தை கண்டு பூரித்து போய் பேச ஆரம்பித்து விட்டார். இதை பார்த்த இனியா பாக்கியாவிடம், நீ எத்தனை நாள் பாட்டிக்காக கஷ்டப்பட்டு சாப்பிட வைத்து சமாதானப்படுத்தி இருக்கிறாய், ஆனால் அப்போதெல்லாம் பாட்டி உன்னை கண்டுகொள்ளவே இல்லை, இப்போது அப்பா கொஞ்சம் சமாதானப்படுத்தியதும் பெருமையாக பேசுகிறார், இது நியாயமே இல்லை என்று பாக்கியாவுக்கு இனியா யாழ்ரா அடிக்கிறார். ஆனாலும் பாக்கியா அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாருடன் போன் பேசிக் கொண்டிருக்கிறாய், நான் முக்கியமாக உங்ககிட்ட பேசணும் என்று கோல் பண்ணியே நீ எடுக்கவில்லை, தேவையில்லாமல் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு முழிக்காது என்று கண்டிக்கிறார். இதையெல்லாம் தொடர்ந்து கோபி பாக்கியாவிடம் சொன்னபடி இரண்டு மாதத்துல வீட்டை விட்டு கிளம்புகிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். ஆனா அதற்குள் சில விஷயங்களை முடித்துவிட்டு போகிறேன் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில செழியன் மற்றும் எழிலிடம் பேசி பாக்கியா வீட்டுக்கே மறுபடியும் வரவழைத்து விடுகிறார். அப்படி அவர்கள் வந்ததும் பாக்கியாவிடம் கோபி உனக்கு இப்பொழுது சந்தோஷம் தானே, பிள்ளைகள் அனைவரும் உன்னுடன் வீட்டுக்கு வந்து விட்டார்கள் என்று சொல்கிறார். ஆனால் பாக்கியா, நான் உங்களிடம் எப்பொழுது அப்படி சொன்னேனோ அவங்க இங்க வந்ததால தேவையில்லாத பிரச்சனையே வரும், அதில் நான் தான் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறேன் என்று கோபியிடம் சண்டை போடுகிறார். அதற்கேற்ற மாதிரி ஈஸ்வரியும் வீட்டுக்கு வந்த எழில் அமிர்தாவிடம் குழந்தை பற்றி கேட்டு அவர்களை நோகடித்து பேசுகிறார். இதை பார்த்த பாக்கியா கோபியிடம் இது தேவையா என்று கேட்கிறார். என்ன ஆனாலும் இந்த ஈஸ்வரி திருந்தாமல் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இஷ்டத்துக்கு பேசுவதை நிறுத்துவதே இல்லை. அதே மாதிரி கோபியும் பாக்கியாவுக்கு நல்லது பண்ணுகிறேன் என்ற நினைப்பில் தேவையில்லாத ஏழரை தான் இழுத்து விட்டிருக்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.